கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவரும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமான தேவச்சனமே, நிறைய கிறிஸ்தவர்களுக்குள் இருக்கிறதான சந்தேகம் என்னவென்று பார்க்கும்போது, நான் பெற்றுக்கொண்ட இந்த ரட்சிப்பு அது எனக்கு நிரந்தரமா இருக்குமா, இல்லை என்றால் அது இழந்து போவேனா என்ற ஒரு சந்தேகம் நிறைய கிறிஸ்தவர்களுக்குள்ள இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு காரணம் என்னவென்று சொல்லி பார்க்கும்பொழுது, ரட்சிப்பு குறித்ததான ஒரு அறிவு மிக குறைவா இருக்கிறது. ரட்சிப்பு என்றாலே அது கிரியைகளின் அடிப்படையில தான் இருக்கிறது என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, வசனம் சொல்லுகிறது, ரட்சிப்பு என்றால் அது கர்த்தரால் நமக்கு கொடுக்கப்பட்ட இலவசமான ஒரு ஈவு, ஒரு ஃப்ரீ கிஃப்ட். கர்த்தர் நமக்கு ஒரு ஃப்ரீயா ஒரு கிஃப்ட் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவர் அது எடுத்துக்கொள்ள மாட்டார். வசனத்துல நம்ம பார்க்கலாம், பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல நம்ம பார்க்கும்போது, தேவன் செய்வது எதுவோ அது என்றைக்கும் நிலைக்கும் என்று அறிவேன். அதாவது கர்த்தர் நம் பட்சத்தில் ஒரு காரியம் செய்கிறார் என்றால் அது என்றைக்கும் நிலைக்கும், அவர் மாற மாட்டார். அவர் நமக்கு இலவசமா ஒரு கிஃப்ட் கொடுத்திருக்கிறார், ரட்சிப்பு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது நிரந்தரமா தான் இருக்கும், அதுல எந்த ஒரு மாற்ற கருத்தை இருக்காது. பாருங்க, இந்த உலகத்துல யாருக்காகிலும் ஏதாகிலும் விசேஷம் நடக்கும் பொழுது நாம் கிஃப்டுகள் கொடுப்பது வழக்கம். கிஃப்டுகள் கொடுத்துட்ட பிறகு எனக்கு அந்த கிஃப்ட் ரிட்டர்ன் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போமா? இல்லை தானே. நாமளே இப்படி இருக்கும் பொழுது நம்ம பரமபிதா பாருங்க, அவர் இலவசமா கொடுத்திருக்கிறாரு. அந்த கிஃப்ட் ரட்சிப்பு அவர் நம்ம விட்டு எடுத்துருவாரா? கண்டிப்பா எடுக்க மாட்டாரு. அது நமக்கு நிரந்தரமா தான் இருக்கும். அதற்கு வசனங்கள் நம்ம பார்க்கும் பொழுது யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல நம்ம பார்க்கலாம், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று ஆண்டவர் சொல்றாரு. நம்மை தெரிந்து கொண்டவர் நம் கர்த்தர். நம்மை தெரிந்து கொண்டவர் எப்படி அவர் அந்த ரட்சிப்பை எடுத்துருவாரு, எப்படி தெரிந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கும்போது எபேசியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல நாம பார்க்கலாம், தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு உலக தோற்றத்துக்கு முன்னே நம்மை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு அருமையான காரியத்தை கர்த்தர் நம் பட்சத்துல செய்திருக்கும் பொழுது எப்படி அவர் இந்த ரட்சிப்பை எடுத்துருவாரு? கண்டிப்பாக எடுக்க மாட்டார். பாருங்க, நம்ம ஒரு வசனத்துல பார்க்கலாம். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல பார்க்கும்போது, எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமானாக்கி இருக்கிறார், எவர்களை நீதிமானாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தவும் இருக்கிறார்.
நம்மை கர்த்தர் முன்குறித்திருக்கிறார், நம்மை அழைத்திருக்கிறார், நீதிமானாக மாற்றியிருக்கிறார், நம்மை மகிமைப்படுத்தியிருக்கிறார். எப்படி அந்த ரட்சிப்பு நம்மை விட்டு எடுத்துருவார் சொல்லுங்க? ரட்சிப்பு என்ற ஒரு காரியம் அது கர்த்தருடையது, கர்த்தர் செய்த ஒரு காரியம். ஆகினால கர்த்தர் ஒரு காரியத்தை செய்தார் என்று சொன்னால் அது என்றைக்கும் நிலைக்கும். அந்த ரட்சிப்பு நம்மை விட்டு கர்த்தர் எடுக்க மாட்டார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. நேசிக்கிற அன்புள்ள நல்ல பிதாவே, இந்த அருமையான நேரத்துல நீங்க கொடுத்த இந்த அருமையான ரட்சிப்புக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்னும் எத்தனை பேர் இந்த கிஃப்டை பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் எல்லாரும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நீர் உதவி செய்யும்படிக்காய் இயேசுவின் நாமத்தினால ஜெபித்து வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.